இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 102வது சங்கீதம் 19, 20 ஆகிய வசனங்கள். கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்டு கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குகிற தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் உள்ளது. நமது சுவாசத்தை தம்முடைய கரத்திலே வைத்து நம்முடைய நாட்களை எண்ணி வைத்திருக்கிற தேவன். கர்த்தர் நம்முடைய நாசியில் ஊதின சுவாசம் அவராலே அன்றி வேறு ஒருவராலும் எடுக்க முடியாது. நாம் நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல், அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரை பாதுகாக்கிற தேவன். நம்முடைய மரணத்துக்கு பின்னான வாழ்க்கையில நித்தியத்தை நம் தேவனோடு கூட கழிக்கப் போகிறோம். பூமியிலே நாம் வாழும்படி கர்த்தர் நமக்காக குறித்திருக்கிற நாட்களுக்கு முன்பதாக அநேகர் எழும்பி நம்முடைய வாழ்க்கையை முடிக்க நினைத்தாலும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். தானியேலுடைய நண்பர்கள் நேபுகாத்நேச்சர் ராஜா நிறுத்தின பொற்சிலை வணங்க மறுத்தபோது அவர்களுடைய கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் இராணுவத்தில் பலசாலிகளான மனிதர்களுக்கு அவர்களை 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினியில் தூக்கி போடும்படி கட்டளையிடப்பட்டார்கள். அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் பாகைகளோடும் தூக்கி போடப்பட்டார்கள். அக்கினி தூக்கி கொண்டு போனவர்களை கொன்று போட்டது. ஆனால் அனனியா, மிஷாவேல், அசரியா ஆகிய இந்த 3 பேரும் கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட நிலையில் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவினார்கள். நான்காவது நபராக தேவனுடைய குமாரனும் உலாவினார். தரியு ராஜாவை தவிர வேறு எவரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளையிடப்பட்டிருந்தும் கூட தானியேல் அதை அறிந்தும் தான் தினம் முன் செய்து வந்தபடியே 3 வேளையும் பலகணிகள் திறந்திருக்க தன்னுடைய கரங்களை உயர்த்தி தேவனிடம் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அதன் விளைவாக சிங்க கெபியிலே தூக்கி போடப்பட்ட போது கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை பாதுகாத்தார். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களையும் பாதுகாக்கிற தேவனாகிய கர்த்தர். சவுல் தாவீதை தொடர்ந்து கொல்லும்படி அவனை வேட்டையாடி வந்த போதும் கூட மரணத்திற்கும் தனக்கும் ஒரு அடி மாத்திரம் இருந்தது என்று தாவீது சொல்லும் அளவுக்கு சவுல் அவனுக்கு அருகில் வந்தபோதும் கூட சவுலுடைய கரங்களிலே தாவீதை ஒப்பு கொடுக்காதபடி கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார். மொர்தெகாயை கொல்ல ஆமான் சதி செய்து அவனை கொல்லுவதற்காக 50 முழ உயரமான தூக்குமரம் தயாராக செய்து வைத்து ராஜாவிடம் சொல்லி அவனை தூக்கு போட வேண்டும் என்று இருந்த அந்த வேளையிலே ராஜாவுக்கு தூக்கம் வராத அந்த நாளிலே காரியம் மாறுதலாய் முடியும்படி செய்து மொர்தெகாயை கொல்லும்படி செய்த அந்த தூக்கு மரத்தில் தானே ஆமானும் தூக்கி போடப்பட்டான்.
கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை பாதுகாக்கிற தேவனாகிய கர்த்தர், நமக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்படி செய்கிற தேவன், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் உள்ளது. எங்களுடைய சுவாசத்தை உம்முடைய கையிலே வைத்திருக்கிறீர். எங்களுடைய ஜீவன் உம்முடைய பார்வைக்கு அருமையாக இருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை இல்லாமல் எங்களால் எதுவும் செய்ய முடியாது. உம்முடைய கரத்திலே நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை பாதுகாக்கிற உம்முடைய கரத்துக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.